Welcome to my channel. Welcome my channel.
நான், என்னோடய பிரதர், என்னோடய சிஸ்டர், அப்புறம் என்னோடய பசங்க, என் சிஸ்டரோட பொண்ணு எல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி மயிலத்துக்கு போனோம். நாங்கள் பஸ்ஸில் ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணோம். மயிலத்தை ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ரெண்டு பொண்ணும் குடு குடு குடுன்னு அந்த ஸ்டெப்பில் ஃபாஸ்ட்டாக ஓடினாங்க. நில்லு நில்லுன்னு சொன்னேன், பேச்சை கேட்கவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா வந்து காசு வேணும்னு கேட்டார். என்னால் முடிஞ்சதை கொடுத்துட்டு அப்புறம் அங்கே இருக்கிறதுல மயில ஒரு வீடியோ பிடிச்சி நம்ம மெயின் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். அங்கே எல்லாம் வந்து கற்பூரம், வத்தி இதெல்லாம் ஏற்றி வச்சுருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், விளக்கு ஏற்றிட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஸ்டெப்பில் ஏற ஆரம்பித்தோம். ஆரம்பிச்சுட்டு சாமியை பார்க்கறதுக்கு க்யூவில் லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். லைனில் ஒரு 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 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸாக நாங்கள் வந்து அந்த க்யூவில் நின்று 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 பொறுமையாக போயிட்டு சாமியை வந்து ரீச் பண்ண ஒரு டைம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு நானும் என் பாப்பா, என்னோடய சிஸ்டர், என்னோடய பிரதர், அப்புறம் எங்கள் பசங்களாம் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு அந்த கோபுரத்தை ஒரு ஃபோட்டோ பிடிச்சிட்டு அங்கே வீடியோ எடுத்துகிட்டு அங்கே நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு மங்கி வந்து ஒருத்தவங்களோட செவனப்பை வந்து பிடுங்கி குடிச்சிது. அந்த வீடியோவில் கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ ஒரு பனானா கொடுத்தா கூட சாப்பிட மாட்டேங்குது. இந்த கூல் ட்ரிங்க்ஸு அந்த ஐட்டம் தான் குடிக்குது. நிறையா நிறைய பேரோட பொம்மைலாம் பிடுங்கி வாயில் கடிச்சிட்டு இருந்தது. அடுத்தது என் தம்பி என்ன பண்ணான், சரி போய் பனானா கொடுப்போம் சொல்லிட்டு மங்கிக்கு போயிட்டு கொடுக்கறதுக்கு போனான். அப்போ வந்து வாங்கவே இல்லை. அந்த மங்கி கீழே தள்ளி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் கொடுத்து கொடுத்து பார்த்தான், வாங்கலை. நெக்ஸ்ட் என்ன பண்ணா, தலையை தட்டிட்டு அவன் மாட்டு வந்துட்டான். அதோட நாங்கள் பஸ் ஏறி எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் ட்ரிப்புக்கு போனால் நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுவோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.